Praise the Lord. இன்றைக்கும் கூட உங்களை சந்தித்ததில் நான் கர்த்தருக்குள்ளாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கூட தேவன் நமக்கு ஒரு விசேஷித்த வசனத்தை தந்திருக்கின்றார். அந்த வசனத்தை பெற்று அதற்குரியவர்களாக வாழ்வோம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் அதன் பதினாலாவது வசனம். நீங்கள் உலகிற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். நீங்களே உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். நீங்களே உலகிற்கு வழிகாட்டியாயிருக்கிறீர்கள். நீங்களே உலகிற்கு மாதிரியாயிருக்கின்றீர்கள். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள். எந்த காரியங்களை குறித்தும் நீங்கள் பயப்படாதீர்கள். அவரே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவரே எல்லாவற்றையும் கடந்து வந்தார். நாமும் கடந்து போவோம். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் ஒரு காலமும் மறைந்திருப்பதில்லை, ஒரு காலமும் மாறி போவதில்லை. எல்லாவற்றையும் நாம் கடந்து வருவோம் என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றார். நீங்கள் எந்த காரியங்களையும் சோதனையான காலங்களில் நீங்கள் ஊடாக நீங்கள் நடந்து வந்தாலும் இந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றுகின்ற தேவன் உங்களோடு கூட இருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக. ஆக இந்த வசனத்தை பெற்று இதற்குரியவர்களாக பரிசுத்தமான வாழ்வை காத்துக்கொண்டு பரிசுத்தமாக வாழ்வோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபித்து முடிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.